Contract labour நிலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கான்ட்ராக்ட் லேபரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கான்ட்ராக்ட் லேபரை பொறுத்தவர்கள் தமிழக அரசு சொல்லியிருக்கக்கூடிய 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வோம்னு அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதியை தான் லைஃப் லைனாக பிடிச்சி ஏற வேண்டியிருக்கு. சரி, அப்படி அந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேறுகின்ற காலம் வருதுன்னு ஒரு 6 மாதம் கழிச்சு வருது, தேர்தல் நெருக்கமான நேரத்தில் வருது அப்படின்னா அவங்க யாரை கான்ட்ராக்ட் லேபராக எடுத்துப்பாங்க என்ற கேள்வி இருக்குல்ல. பிப்ரவரி 2008க்கு பிறகு எந்த கான்ட்ராக்ட் லேபரும் வேலை செய்யவில்லை என்று ஆண்டிமன்ல பத்திரத்தில் கைது போட்டு கொடுத்த மாதிரி எல்லா ஏயும் நிர்வாகத்துக்கு கொடுத்துங்கிறாங்க. பிப்ரவரி 2008க்கு பிறகு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர் இல்லை அப்படின்னு ஒரு கணக்கு அவங்க மின்சார வாரியத்தில் சொல்றாங்க. அப்ப யார் ஒப்பந்த ஊழியர் அப்படின்னு சொன்னா, ஏஇ வந்து அவருடைய சொந்த காசுல அவரா எம்ப்ளாய்மெண்ட் செஞ்ச மாதிரி வச்சு ஒரு 5 பேர் 10 பேர் வச்சுட்டு எக்ஸ்டென்ஷன் ஒர்க் இம்ப்ரூவ்மெண்ட் அவரே பினாமி பில் போட்டு ஃப்ராட் பண்ணிங்கிற ஏஇக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சித்து அக்ரிமெண்ட்டு, கேட்டு அக்ரிமெண்ட்டு, இன்னொருத்தர் பினாமி பில் அவரே உருவாக்கிறாரு. அதை கேங் பண்ண வச்சு வேலை செஞ்சுப்பாரு. செக்ஷனை 20 வச்சுக்கிறாரு 10 பேர், அவரை வச்சு வேலை செஞ்சுப்பாரு, பில்லை வாங்கி அவர் சாப்பிட்டுப்பார். இது நிறைய பிரிவுகள் நடக்குது. அது கண்ணுக்கு தெரியாமல் அதெல்லாம் தப்புன்னு நம்ம தொழிலாளிகள் நம்ம ஆளுக்கு தெரியல. இது தப்பு, இதை தப்பை தட்டி கேட்கிறேன்னே தெரியல நம்ம ஆளுங்களுக்கு. ஒன்னா சார், அப்படி ஏஏ வச்சுக்கிற கான்ட்ராக்ட் லேபர்லாம் கான்ட்ராக்ட் labour யாரும் அடையாளம் காண மாட்டாங்க. சிட்டு அக்ரிமெண்ட்லையோ K2 அக்ரிமெண்ட்லையோ அருண் கான்ட்ராக்டர் தெர்மல் அருண் கான்ட்ராக்டர்கிட்டயோ ராதா இன்ஜினியர் என்ற கான்ட்ராக்டர்கிட்டயோ இல்லை செக்ஷன் ஆஃபீஸில் வந்து நிறைய ஒவ்வொரு செக்ஷனுக்கு 2 contract labour, 3 contract labour, 4 contract labour அப்படின்னு இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட வேலை செஞ்சிருக்கணும். அந்த கான்ட்ராக்டர் இவர் வேலை செய்ததாக சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அவர்கள் தான் லீகல் கான்ட்ராக்ட் லேபர்ஸ். அதை கணக்கெடுத்தாலும் எத்தனை ஆயிரம் வரும் தெரியாது நமக்கு. அப்போ சம்பளம் இல்லாத வாங்குற கான்ட்ராக்ட் லேபர் கான்ட்ராக்ட் labour இல்லையா? Contract labour contract labour ஏ இல்லை சொல்லணும். உன்னை வேலை வாங்கின ஏ இல்லைன்றாரு. அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? ஸோ ஒப்பந்த ஊழியர்கள் இப்படி இருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். சிலர் சில போராட்டத்தை விட அறிவிச்சிருக்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை நம்மிடம் ஒப்பந்த ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ இல்லையா அதை பற்றி கவலை இல்லை. நாம் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அரசாங்கத்தை வற்புறுத்தி கொண்டே இருப்போம். நிர்வாகத்தை வற்புறுத்தி கொண்டே இருப்போம். உரிய நேரம் வரும்போது அதற்கான விடை கண்டிப்பாக தெரியும் என்று நாம் நம்புவோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, வலிமையான போராட்டங்களுக்குத்தான் அரசாங்கம் செவி சாய்க்கும். ஒப்பந்த ஊழியர்களே 10 இடங்களை 10 விதமாக பிரிஞ்சு 10 தலைமையின் கீழ் இருந்தா 10 தலைமையின் கீழ் தனித்தனியாக தனித்தனியாக போராட்டங்கள் நடத்துகின்ற பொழுது அந்த போராட்டங்கள் விரலுக்கு இழைத்த நீராகத்தான் மாறும். அந்த போராட்டங்கள் அரசு நிர்வாகம் கண்டுகொள்ளாது.
அதனால தான் சொல்றேன், எல்லோரும் வாங்க, நமது சிஇடி சங்கத்தின் தலைமையின் கீழ் வாங்க. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் ரிவ்யூ பண்ணி பாருங்க, ரிவ்யூ பண்ணி பாருங்க. 4 இயர்ஸ் 6 இயர்ஸ் ஆயிடுச்சு, நடக்கல, என்ன பண்ணலாம், ஏதா பண்ணலாம், இனிமேலும் காலம் நடத்தலாமா, வாழ்க்கை போகுது, வயது போகுது என்று நீங்கள் அதை புரிந்து கொண்டு ஒற்றை தலைமையின் கீழ் வந்து போராடுவது என்பது நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக்கும். அதுதான் சொல்றேன், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக்கும் என்று சொல்றேன். இது.
கட்டரை வாங்கி வெட்டி எம்மா நேரம் வச்சுருக்கோம்.